வீழ்ச்சிக்கு காரணம் யார்? அவர்களை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசுறாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் மீதும் நம் குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் குன்றிடாமல் நின்று நிறுவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மனிதன் வாழும் காலத்திலேயே சொர்க்கத்தையும் நரகத்தினையும் பெண்கள் மூலியமாகவே உணர்கிறான். ஒரு மனிதனை சூழ்ந்திருக்கும் பெண்கள் தீனுடையவர்களாக இருந்தால் அந்த மனிதனுக்கு இந்த உலகமே சொர்க்கமாக தெரிகிறது. ஆனால் தீனற்ற பெண்களாக இருந்தால் அந்த மனிதனுக்கு நரகமாக தெரிகிறது. ஒரு போர் வீரன் வயதானவனாகவும் நரைமுடி உள்ளவனாகவும் இருந்தால் அவன் போருக்கு செல்கிறான். அந்த எதிரே உள்ள போர் வீரனுக்கு இவனை நாம் அடித்து விடலாம் என்ற எண்ணம் கருதி தோன்றும். ஆனால் அவர் தனது அந்த வயதான போர் வீரர் தனது முகத்தை மறைத்து தனது முடிக்கு சாயத்தை பூசி கம்பீரமாக போய் நின்றால் இவர் பெரிய ஆளு போல, இவரை நம்மளால் அடிக்க முடியாது என்று அவர் கருதுவார். அதே போலதான் ஒரு பெண்மணி, அதே போலதான் ஒரு பெண் தன்னுடைய அலங்காரத்தையும் தன்னுடைய மானத்தையும் லூசான ஆடையால் மறைக்க வேண்டும். ஒரு அந்நியாரிடம் பேச நேரிட்டால் அவள் கம்பீரமான குரலில் அவள் பேச வேண்டும். அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ. நபியே, இறையச்சமுடைய பெண்களுக்கு நீர் கூறுவீராக, நபியே, இறையச்சமுடைய பெண்களுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் தம் மானத்தை பாதுகாக்க வேண்டும் என்று. இதற்கு உதாரணமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு திகழ்கிறார்கள். ஒருமுறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டின் முன்னே அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு வயது முடிந்த ஒரு கிழவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள்ளே நுழைகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் இது, வயது முடிந்த ஒரு மூதாட்டி நமது வீட்டிற்குள்ளே போகிறார்கள் என்று பார்க்கின்றார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்து, யா பாத்திமாவே, இப்போது ஒரு மூதாட்டி வந்தார்களே, அவர்கள் எங்கே என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், அது வேற யாரும் இல்ல, நான் தான் ரசூலுல்லாஹ் வந்தேன். ஏன்னா அந்நியார்களை பார்வையிட்டு தப்புவதற்காக நான் வந்தேன் என்று கூறினார்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ் அக்பர், எந்த அளவு இருந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் நரகத்தில் இரு கூட்டத்திலே காணவில்லை என்று சொல்கிறார்கள். ஒரு கூட்டம் மாட்டு வாளை கொண்டு அநீதமாக அடிக்கப்படுவார்கள். மற்றொரு கூட்டம் உடைகளை அணிந்தும் நிர்வாணமாக இருக்கக்கூடிய காட்சி அளிப்பார்கள். அவர்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய மாட்டார்கள் என்றார்கள். அவர்கள் ஏன் அவர்கள் சொர்க்கத்தின் வாசனையை கூட நுகர மாட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ உள்ள பெண்கள் ஆடை அணிந்தும், அதாவது புர்காவை அணிந்தும் தனது உடல் உறுப்புகள் தெரிகிற போல் இறுக்கமாக அணிந்து கொண்டிருக்கின்றார்கள் தனது புர்காவை. இந்த நாகரிகம் எப்பொழுது ஆரம்பித்தது என்றால், இந்த ஆபாசமான நாகரிகம் முதலில் மேல் நாடுகளில் தான் ஆரம்பித்தது. பிறகுதான் சிறிது சிறிதாக கீழ் நாடுகளிலும் பரவி, அது முஸ்லிம் நாடுகளையும் பரவி, ஏன் முஸ்லிம் பெண்களையும் பரவி கொண்டு இந்த நாகரிகம் புகுந்தது. மேலும் உடைகளில் ஏற்படும் நாகரிகம் தான் பெரும் அபாயகரமானது. உடலை மூடி மறைக்கக்கூடிய உடைகள் சிறிது சிறிதாக குறைந்து, அவர்கள் சிறிது சிறிதாக குறைந்து ஒரே அடியாக தூக்கி போடக்கூடாத அளவிற்கு வந்துவிட்டது இந்த நாகரிகம். இந்த நாகரிகம் வந்துவிட்டது. முதலில் இந்த நாகரிகம் பெரிய நகரங்களில் ஆரம்பித்தது. சிறிது சிறிதாக சிறிய நகரங்களில், கிராமங்கள், குக்கிராமங்கள், ஏன் பட்டி தொட்டிகள் வரை இந்த நாகரிகம் அநாகரிகமான செயல் வந்துவிட்டது. முதலில் அந்த பெண்கள் 18 ஜகம் புடவையை தான் அணிந்து கொள்வார்கள். இந்த நாகரிகம் வந்தவுடன் சிறிது சிறிதாக 10, 8, 6 என குறைந்து கடைசியாக 5, 4 என குறைந்து விட்டது இந்த நாகரிகம். அதற்கு பிறகு மினி புடவை, அதாவது ஹாஃப் சாரி என்ற அளவிற்கு அவர்கள் முட்டிக்கால் தெரியும் அளவிற்கு புடவையை அணியக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதற்கு அப்புறம் அவர்கள் போடக்கூடிய ஆடைகள் முழங்கையில் இருந்து சிறிது சிறிதாக மேலேறி அவர்களுக்கு தோள் புஜத்திற்கு மேல் வந்துவிட்டது. சிறிது சிறிதாக ஆடை குறைந்து அவர்கள் மார்பகங்கள் அளவிற்கு வந்துவிட்டது இந்த ஆடை. இந்த ஆடையை அணி வயிறும் நெஞ்சும் தெரியும், வயிறும் முதுகும் தெரியும் அளவிற்கு இந்த உடையை அணிவதுதான் இன்றைய நாகரிகம் என்கிறார்கள். ஆனால் உடல் முழுவதும் மூடி மறைக்கக்கூடிய உடைகளை இன்று அநாகரிகம் என்று சொல்கிறார்கள் இப்போ உள்ள பெண்கள். ஒரு கூட்டம் இருக்கிறது, ஹிப்பிகள் என்ற ஒரு கூட்டம் பேரில் உலகம் முழுவதும் சுற்றி கொண்டு திரிகின்றார்கள். அவர்களுடைய கொள்கை மிக வினோதமானது. என்ன கொள்கை என்றால், நீங்களே ஆச்சரியப்பட்டு விடுவீர்கள். அவர்கள் எப்படி பிறக்கிறார்களோ அதே போலதான் அவர்கள் ஆடையின்றி மரணிக்க வேண்டும் என்கிறார்கள். அவர்களுடைய அநாகரிகமான ஒரு கொள்கை. அந்த கொள்கையை தான் வெளிநாட்டுகளிலும் சில பெண்கள் ஆண்கள் நிர்வாணமாகவே சுற்றி திரிகிறார்கள். இந்த நிர்வாணமாகவே சுற்றி திரியும் ஆண்கள் பெண்களை சில நாடுகளில் உள்ளே வர அனுமதிப்பில்லை. அதில் ஒரு மானமுள்ள நாடுதான் நம்முடைய இந்தியா. இந்த நாகரிகத்தை இந்தியா உள்ளே விட்டிருந்தால் இதையும் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இப்போ உள்ள பெண்கள் நிர்வாணமாக சுற்றி திரிந்திருப்பார்கள். அல்லாஹ் இதை விட்டு நம்மளை காப்பாற்றி விட்டான். அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், யா அய்யுஹன் நபியு லிஅஸ்வாஜிக வ பனாதிக வ பனாதிக வலில் முஃமினீன நிசாஇ யகுதுன மின் அப்சாரிஹின்ன பிஜலாலிபிஹின்ன. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நபியே, உன்னுடைய மனைவிமார்களும் உன்னுடைய புதல்விகளும் உங்களுடைய ஈமான் கொண்ட பெண்களும் தங்கள் ஆடையை தாழ்த்தி தொங்கிவிடுமாறு என்று கூறியிருக்கின்றான். இதற்கு உதாரணமாக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு இருக்கின்றார்கள், திகழ்கிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், பெண்கள் எல்லாம் அனாச்சாரமாக சுற்றி திரிகின்றார்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனாத்தை இறக்கி உள்ளான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடம் சொல்கிறார்கள், ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடம் சொல்கிறார்கள், அவர்கள் யார் அல்லாஹ் தஆலா இதை போன்று பெண்கள் வெளியே போனால் உடல் முழுவதும் மூடிக்கொண்டு போக வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றான் என்று கூறினார்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழிகள் ஹஜ் உம்ரா செய்வதை பார்த்தார்கள். பிறகு வீட்டிற்குள்ளே வந்து, யா ஹப்ஸாவே, நீனும் உன் தோழிகளிடம் போய் ஹஜ் உம்ரா செய்யவில்லையா என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கடமையை நான் ஒரு முறை செய்துவிட்டேன் யா ரசூலுல்லாஹ், இதற்கப்புறம் நான் தேவையின்றி நான் வெளியே செல்ல மாட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். எந்த அளவு என்றால் அவர்கள் மரணிக்கும் வரை அவர்கள் வீட்டிற்குள்ளே இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் கபாய் அன்-நிசாஉ மின் கபாயிர் மின் ஷைத்தான் என்று கூறுகிறார்கள். பெண்கள் சைத்தானின் வலையாவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் இப்போ உள்ள பெண்கள் தன்னை பார்ப்பதற்காக அழகாக உடையணிந்து கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தம்மை அந்நிய ஆண் பார்க்க வேண்டும், தம்மை அழகானவன் என்று நினைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நிலை இப்படியே போய்கொண்டிருந்தால் அவர்கள் வழிகேட்டில் தான் போய்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக இஸ்லாமிய பெண்கள் தான் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். பன்றி கூட திரியும் கன்றும் மலம் தின்னும் என்ற பழமொழிக்கேற்ப இன்றைய பெண்கள் மூலமாக இஸ்லாமிய பெண்களும் தன்னை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை விட்டு அல்லாஹ் தஆலா தன்னை பாதுகாப்பானாக. அல்லாஹ் தஆலா கூறுகின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான். வெட்கம் ஈமானின் ஒரு பகுதியாகும். ஆனால் இப்புள்ள பெண்கள் ஈமானை விட்டு விட்டு வாழ்கின்றார்கள். எனவே ஈமானுடன் வாழக்கூடிய பாக்கியம், வெட்கத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை நம்மளுடைய பெண்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.